கோளாறு, உடல்நிலை பிரச்சனை, உடல்நிலை இடைஞ்சல். என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து ஆயா வந்திருக்கிற?
வாய் பேசுமா.
மது மதுரவாயல்மா. எனக்கு வந்து கமலின்னு அயனாவரத்தில் இருக்கிறாங்க, அவங்க சொன்னாங்க, அதனால் வந்திருக்கிறேம்மா.
உடம்பெல்லாம் கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா அப்படி பொட்டு வச்ச மாதிரி, அப்படியே பிப்போட சர்க்கரை நோய் மாதிரி அதிக தொந்தரவோட ரொம்ப எரிச்சலாகவும், கால் எரிச்சலாகவும், கை எரிச்சலாகவும், உடம்பெல்லாம் எரிச்சலாகவும், திரேகமே எரிச்சலாகவும் இருந்துச்சு.
ஆமாம்மா. ஆமாம். ஏ இருந்ததும்மா, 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 இருந்ததும்மா.
அது மாத்திரை மருந்து சாப்பிட்டு கொஞ்சம் குணப்படுத்திக்கிட்டேன்.
ஆமாம்மா. கொடுத்தா சாப்பிட்டம்மா. ஆமாம்மா.
ஆனா இப்ப கொஞ்சம் லேசா ஆரம்பிச்சு வெடிக்கிற மாதிரி தொந்தரவு ஏற்படுது.
ஆமாம்மா.
அது இல்லாம இன்னொரு நோய் ஒண்ணு உடம்புல இருக்குது.
ஆமாம்மா.
அந்த நோய் தீர்க்க முடியல, மருந்து இல்லை, அதுக்கு மாத்திரையும் இல்லை, அது எங்க போனாலும் சரியாகுமா ஆகாதான்னு தெரியல, இது என்ன பண்றதுன்னு புரியல.
ஆமாம்மா. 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 ஆமாம்மா.
என்ன நோயின்னு கேட்டுக்கடாப்பா.
சுகர் சுகர் இருக்குது, பிபி இருக்குது, ரெண்டு கிட்னியால் பிரச்சனைன்னாங்க.
என்னம்மா என்னம்மா இருந்துச்சு?
ஹாஸ்பிட்டலில் போனேன், அப்போ கூட சரி இருக்க மாட்டேங்குது. கடையாண்ட வியாபாரம் பண்ணுறேன், கடையாண்ட தொல்லையாகுது, ஒன்றுமே முடிய மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் உக்காந்தா வீட்டுக்கு போயிடலாமான்னு இருக்குது.
ம். என்ன வியாபாரம் பண்ற?
பூ, தேங்காய், பூண்டு அதெல்லாம் போடுவோம்மா.
சரி சரி.
கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல, ஒரு மாதிரி வயிற்றுக்குள்ளே அப்படியே ஆகாசமாக வர மாதிரி இருக்குதும்மா.
மருந்து எதுங்கப்பா? சர்க்கரை கொல்லி, சிறு குறிஞ்சான், சிறு குறிஞ்சான், காயத்ரி தைலம். எந்திரிச்சு வாயா. எப்படியாப்பட்ட நோவாகட்டும், எப்படியாப்பட்ட வண்டுக்கடியாகட்டும், எப்படியாப்பட்ட புண்ணாகட்டும், எப்படியாப்பட்ட சுரங்கா இருக்கட்டும், அந்த மருந்து தடவி அந்த மருந்து சாப்பிட்டா உடம்புல இருக்கிற அத்தனை கிட்னி இருக்கிற கோளாறு சர்க்கரை கொல்லியெல்லாம் நீங்கி போயிடும். தைரியமாக அதை வாங்கிட்டு போ.
சரி, வியாபாரம் பண்ணுறேம்மா, உட்காரவே முடியலம்மா.
குடி. இது வீட்டு வாசலில் கட்டுறது, இது வியாபாரத்தில் கொண்டு போய் வைக்கிறது. வியாபாரத்துக்கு போகும்போது இது கவனமாக தூக்கி போடும். உத்தரவு விளைவிக்கலாம். கொடுத்துருப்பா.